Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் four seven five D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர், இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க, கரண்ட்டில் வந்து இல்லைங்க. ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க, மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இந்த Mahindra four seven five D I இந்த வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் four seven five D I model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.